அரசு பள்ளியில் படித்து உள்ஒதுக்கீட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை திமுக ஏற்கும் என ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இது தொடர்பாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. தனியார் பள்ளி கட்டணத்தை ஏற்பது போல் அரசு கல்லூரியில் சேரும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு திமுக உதவுமா என்ற கேள்விக்கு
அது வரும் சார். அது அங்க சொற்பம் தான் சார். இங்கதான் சார் லட்சக்கணக்கில் கேட்கறாங்க. அங்க 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் தான் சார். அங்க இங்க 3 லட்சம் கேட்கறாங்க சார்.
அப்போது அருகில் இருந்த அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், வேண்டும் என்றால் மாவட்டத்திற்கு 10-15 மாணவர்களுக்கு உதவலாம் என்று சொல்லுங்கள் என துரைமுருகன் காதை கடித்தார். அதெல்லாம் ஒண்ணு வேணாம் என நந்தகுமாரை அடக்கினார் துரைமுருகன்.
3 லட்சம்
அது கூட நம்ம மாவட்டத்தை யாருன்னா பார்த்து கொஞ்சம் வேலை நம்ம கட்டில பிரச்சனை.
அரசு கல்லூரியில் சேர 50,000 ரூபாய் கூட இல்லாத ஏழை மாணவர்கள் உங்களை அணுகலாமா என்று கேள்வி எழுப்பப்பட்டது.
ஒருவேளை அரசு பள்ளியில அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தேர்வு வாங்கியும் இந்த 40,000 ரூபாய் கட்டணம் வந்து செலுத்த முடியாத மாணவர்கள் வந்து திமுக அணுகுவாங்க சார். அந்த கட்டணம் கூட கழுத்த இந்த நீட்.
எங்க அதை கூட கட்டப்பட்ட காலேஜ் மெடிக்கல் காலேஜில் கட்டலன்னா அப்புறம் டாக்டர் எப்படி படிக்கிறது போயிடுவாங்க.
40,000 செலுத்தி மருத்துவம் படிப்பதும் கூட பல ஏழை மாணவர்களுக்கு பெரும் சவாலே. உண்மையில் ஏழை எளிய மாணவர்கள் மீது திமுகவுக்கு அக்கறை என்றால் உதவி செய்வதில் ஏன் இந்த பாகுபாடு என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.